நம்ம csk ஓப்பன் ப்ராக்டிஸில் தலத்தோனியும் ஜடேஜாவும் ஒரு செமையான பார்ட்னர்ஷிப்பை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தலத்தோனி ஒரு அதிரடியான அரசதத்தை வந்து கடந்திருக்காரு. நம்ம மொயின் அலி, ரகனே, ஜடேஜா அப்படின்னு வந்ததுமே ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம டேரி மிட்செல் இப்போ csk டீமில் வந்து ஜாயின் ஆயிருக்காரு. எப்போ வந்திருக்காரு, ப்ராக்டிஸை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாரு, இந்த அப்டேட் யார் கொடுத்துருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் போட்டு. நம்ம டேரி மிட்செல் சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து எப்போ ஜாயின் ஆவார் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்த ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸும். நம்ம டேரி மிட்செல் இன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம csk கேம்பில் வந்து ஜாயின் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதியான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இந்த அப்டேட்டை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம டேரி மிட்செல் தான் வந்து கொடுத்துருக்காரு. தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாரு, "See you soon Chennai" அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பும்போது இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து நம்ம csk கேம்பில் வந்து ஜாயின் ஆயிருவார். ப்ராக்டிஸை வந்து இன்னைக்கு நைட்டே ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. வெளிநாட்டு வீரர்கள் வரிசையில் முதல் வீரராக நம்ம மொயின் அலி வந்திருந்தாரு. ரெண்டாவது வீரராக நம்ம டேரி மிட்செல் இப்போ சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து ஜாயின் ஆக போறாரு. எனக்கு தெரிஞ்சு டேரி மிட்சலுக்கு ஆடு லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம csk ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சு முக்கியமான வீரர்கள் யாருமே வராமல் இருந்துட்டு இருந்தாங்க. நேற்று வந்து பார்த்துருந்தோம், நம்ம ரகனே, ஜடேஜா, மொயின் அலி அப்படின்னு எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. வந்த கையோட ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம ரகனே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காரு. ஃபுல்லாக ஃபீல்டிங் ப்ராக்டிஸில் தான் வந்து ஈடுபட்டிருக்காரு. நம்ம மொயின் அலி பவுலிங்கில் வந்து ஈடுபட்டுட்டு இருந்திருக்காரு. மறுபக்கம் நம்ம ஜடேஜா தோனி அப்படின்னு இப்போ ஒரு செமையான பார்ட்னர்ஷிப்பை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. csk நடத்தின ஓப்பன் ப்ராக்டிஸை பற்றி ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம். நேற்று நடந்த ஓப்பன் ப்ராக்டிஸில் நம்ம ஜடேஜாவும் தலதோனியும் ஒரு செமையான பார்ட்னர்ஷிப்பை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. 50 பாலுக்கு 110 ரன் அடிச்சிருந்தாங்க. நம்ம தலதோனியும் அதில் ஒரு அதிரடியான அரசதத்தை வந்து கடந்திருந்தாரு. குறைவான பந்தில் ஒரு 53 ரன் வந்து அடிச்சிருந்தாரு. நம்ம ருத்து கூட பார்த்துருந்தோம், 35 பாலுக்கு 43 ரன் பக்கம் அடிச்சு வச்சிருந்தாரு. இப்போதைக்கு நம்ம csk நடத்தின ப்ராக்டிஸ் மேட்ச்சில் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு சிஎஸ்கேவோட ஆடு லெவலில் இருக்கக்கூடிய எல்லா வீரர்களுமே ஒரு நல்ல ஃபார்மில் இருந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கேக்காக ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு csk இந்த வருஷம் ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம தலையோட அதிரடி சதமாக இருக்கட்டும், நம்ம ஜடேஜா வந்ததாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தாக மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கை கொடுக்காம இருந்தீங்கன்னா லைக்கை கொடுத்துருங்க.